மற்றவர்களை குற்றம் சுமத்துகிறதான ஒரு அஹ், உபதேசம் போல இருக்கலாம்.
And because Jesus is addressing one of the greatest issues of twenty twenty-five, right from the beginning of the world till twenty twenty-five and twenty-six, that is hypocrisy.
அஹ், ஏனென்றால் இயேசு கிறிஸ்து உலகம் தோன்றினதிலிருந்து இப்பொழுது வரையுமாக இருக்கிறதான மிக முக்கியமான காரியத்தை குறித்து இந்த அஹ், பகுதியிலே விவரிக்கிறார்.
And, uh, we know that you know, Jesus, uh, uh, is, this Matthew's Gospel is telling us how to be a true disciple of Lord Jesus Christ.
இந்த Mathew அதிகாரத்திலே இப்படியாக அஹ், இயேசு கிறிஸ்துவனுடைய உண்மையான சீடன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி விவரிக்கிறார்.
So we have been studying the book of Matthew under the title, uh, that Jesus' final command, go and make disciple. And we are here as a church to make disciples.
நாம் அஹ், அஹ், இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறார், நீங்கள் உலகமெங்கும் போய் சீஷர்கள் ஆக்குங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய திருச்சபையுடைய குறிக்கோளும் அதுவாக இருப்பதினாலே நாம் அஹ், சீஷரா எப்படி ஆக்குவோம் என்று சொல்லி நாம் பார்க்கலாம்.
So we talked about various aspects of discipleship, and today we are talking about one of the dangers, greatest dangers of discipleship, that is hypocrisy.
நாம் சீஷத்துவத்துடைய பல்வேறு பரிமாணங்களை கூட நாம் பார்த்தோம். இந்த வாரத்திலே அஹ், அஹ், சீஷத்துவத்திலே என்ன ஆபத்து என்பதை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம்.
So a true disciple must know the danger of hypocrisy and avoid such kind of a lifestyle.
உண்மையான சீஷன் என்பவன் அந்த மாய்மாலத்திலிருந்து விடுபட்டு எப்படி உண்மையாக இருக்க வேண்டும் என்பதை அஹ், இ- இருப்பவனாக இருக்க வேண்டும்.
Hello, is there anybody sitting here can say that there is, I am inside, outside, hundred percent, like match to match, no hypocrisy in me? Uh,
நம்மிடத்திலே இருக்கிற யாராவது ஒருவர் உ- உள்ளேயும் வெளியேயும் என்னிடத்திலே மாய்மாலம் இல்லை என்று யாராவது ஒருவர் சொல்ல முடியுமா?
except Jesus, I don't think anybody can say that.
இயேசுவை தவிர எனக்கு தெரிந்து வேற யாராலும் சொல்ல முடியாது.
So today, I'm going to tell you three reasons for hypocritical lifestyle from Matthew's Gospel, chapter twenty-three.
இன்று Mathew இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலிருந்து அஹ், மாய்மாலமான அல்லது வேஷமான வாழ்க்கைக்கு மூன்று காரணங்கள் குறித்து உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
And the first reason is hypocritical leadership. We have leaders who are hypocritical.
முதலாவது காரணம் என்றால் வேஷமான தலைமைத்துவம்.
And as we look at this chapter, verses, uh, one to twelve that brother read, we know that it, uh, focuses on the hypocritical leaders of Jesus' time. They were the Pharisees and scribes.
அஹ், இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பனிரெண்டு வரையுமாக அந்த மாய்மாலமான வாழ்க்கையை நடத்துகின்றதான அந்த தலைவர்களை பற்றியதான அந்த பகுதிகளை நாம் பார்க்க முடியும்.
And we know that they preach, but the problem is that, uh, they don't practice.
அ- அவர்கள் அஹ், போதிக்கிறார்கள், ஆனால் அவர்கள் சொல்லுவதையோ அவர்கள் செய்வது கிடையாது.
That means teaching is correct. Up, pakka, we say that, you know, good teaching, but the lifestyle is just opposite of that.
ஆனால் அவர்கள் சொல்லுவது என்பது வாழ்க்கைக்கு மிகவும் உபயோகமானதாக கரெக்டாக இருக்கும். ஆனால் அவர்கள் செய்வதோ அதற்கு மாறாக இருக்கும்.
Many of you are going to gym, right? How many of you, I don't, I don't want to ask that, but you know, many of you go to gym, and A C A has a gym, good gym.
ஆஹ் நம்மளே நம்மிடத்திலே அநேகர் ஜிம்முக்கு உடற்பயிற்சி செய்வதற்காக செல்கிறோம்.
And, uh, we see that, you know, gym instructors tell you that, you know, how to build your muscle, what to eat and what not to eat.
ஆஹ் உடற்பயிற்சியாளர் நீங்கள் எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், என்ன சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது என்றெல்லாம் சொல்லுவார்.
And, uh, they would say that eat all the sweet items and don't eat cake and things like that. But think that, you know, he's, uh, giving you instruction, and, uh, next moment he goes down to A C A, what is cafe there, and he all eats all the cake there. Then that's hypocrisy.
ஒருவேளை அந்த உடற்பயிற்சியாளர் உங்களிடத்திலே சொல்லி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லிவிட்டு மறுகணம் அவரே சென்று அதை சாப்பிட்டார் என்றால் நாம் என்ன செய்ய என்ன பார்ப்போம் அவரை.
So that is hypocrisy. And Jesus is telling the Pharisees that the problem with the Pharisees and scribes of Jesus' time, they, they had good teaching, but, uh, they just contradict it by their own lifestyle.
இதே போன்றுதான் இயேசுடைய காலத்திலும் வேத பாரகரும் பரிசேயர்களும் இவர்களைப் போலவே அவர்கள் சொல்வது ஒரு போல இருக்கும், ஆனால் செய்வது வேறு மாதிரியாக இருக்கும்.
And, uh, they burden others, but they won't help other people.
அவர்கள் தங் எல்லா சுமைகளையும் மக்களிடத்திலே போட்டு விடுவார்கள், ஆனால் அவர்களோ எதையுமே செய்ய மாட்டார்கள்.
And we, they love, uh, for recognition. They love recognition, says they want to have first seat wherever they go. They putting p-, pressure on the people that, you know, call me sir, okay, or pastor, reverend, uh, all that is coming here, or reverend, or right reverend, or most reverend, and all that, you know, they are looking for titles.
அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், எங்கெங்கெல்லாம் செல்கிறார்களோ அவங்களுக்கு வந்தனம் வர வேண்டும் அல்லது அவர்களை பெருமையாக பாராட்ட வேண்டும் என்று சொல்லி அதை மிகவும் விரும்புவார்கள்.
So Jesus says that don't call anybody reverend. Only one reverend, that is God is the only reverend.
அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் தங்களை ரபி ரபி என்று அழைக்கும்படியாக அவர்கள் விரும்புவார்கள்.
And
ஏனென்றால் இயேசு இப்படியாக சொல்கிறார், நீங்கள் யாரையும் ரபி என்று சொல்லாதீர்கள் என்று சொல்கிறார்.
don't call anybody father, right, right, right reverend father.
நீங்கள்
It says that only one father, that is God, is the father.
நீங்கள் யாரையும் போதகரே என்று அழைக்காதீர்கள், நீங்கள் அதே போல நீங்கள் யாரையும் பிதா என்று அழைக்காதீர்கள் என்று சொல்கிறார்.
I have seen so many pastors, you know, if they call them brother, they become so upset. And even in a meeting, uh, I heard in a convention in Kerala, just because, uh, the brother who was announcing from the stage, he called the pastor who was at the back as brother. He came all the way from there to the stage and said, don't call me brother, call me pastor.
இப்படியாக கேரளாவிலே ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு போதகர் இப்படியாக சொல்கிறார், பின்னாடி உள்ள ஒரு போதகரை நோக்கி அவர் சகோதரர் இப்படியாக செய்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு என்ன செய்திருக்கிறார், அந்த போதகர் வந்து நீ எப்படி என்னை போதகர் என்று சொல்லலாமே, என்னை சகோதரன் என்று சொல்லலாம் என்று அவர் சண்டை போட்டார்.
Uh, father and brother. And, uh, because you know, we know that, you know, many people, when you have, have, you know, doctor and all, you know, you want to be called by doctor, doctor, so reverend, doctor and all. If you don't call them by that particular name, they get offended.
இப்படியாக கிறிஸ்தவத்திலே கூட ஒருவேளை பிஹெச்டி முடித்திருந்தால் அவர்கள் டாக்டர் என்று அவர்களுக்கு ப முனைப்பெயர் உண்டு. ஆனால் அவர்களை டாக்டர் என்று நீங்கள் அழைக்காதிருந்தால் அவர்கள் வருத்தப்படுவார்கள்.
And I'm so happy that uh, we have many doctors in our church, but we, we do not normally call them doctor, but they are uh, still not offended, so we're happy for them.
நம்முடைய திருச்சபையிலே அநேக டாக்டர்ஸ் இருக்காங்க. அவங்கள கூட அண்ணா என்று சொல்வதற்கு நமக்கு ஒரு உண்டு.
Okay, so, so, so they have a special seat, impressive titles, public applause. They are looking for that. Not, they are not interested in living a humble life.
அவர்கள் பொதுவெளியிலே மிகவும் பாராட்டப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் அவர்கள் அந்த அதுபடியான வாழ்க்கை வாழ்வது கிடையாது.
So if you are longing for titles and positions, then you are in the wrong place. You are not serving God. It says you are a hypocritical leader.
ஒருவேளை நீங்கள் பதவிகளையும் அந்தஸ்துகளையும் விரும்புபவர்களாக இருந்தால் இருந்தீர்களே என்றால் நீங்கள் மாய்மாலமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
But Jesus says in verse eleven, your call is not to hold on to the position and say that everybody should say good morning to me, but your call is a call to servanthood, verse eleven.
நீங்கள் எல்லோரும் தன்னை உயர்வாக பேச வேண்டும் என்று சொல்லி அது போல இருக்காமல் நீங்கள் எப்படியாக இருக்க வேண்டும் என்று பதினொன்றாவது வசனத்திலே சொல்கிறார். உங்களில் பெரியவனாக இருக்க கடவன் உங்களுக்கு ஊழியக்காரனாக இருக்க கடவன் என்று சொல்கிறார்.
So whoever humbles himself shall be exalted. That's the principle that we have been studying through the book of Matthew uh, from the Jesus teaching.
இப்படியாக தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்ற கோணத்திலே தான் நாம் இந்த மத்தேயு புத்தகத்தை நாம் பார்த்து படித்துக் கொண்டிருக்கிறோம்.
So hypocritical leadership confuses the church with the position instead of submission.
இப்படியாக மாய்மாலமான வாழ்க்கையை உடைய இந்த திருச்சபையானது நாம் எப்படியாக வாழ்கிறோம் என்பதை பார்க்காமல் மற்றவர்களுடைய அந்தஸ்துகளை குறித்து அதிகமாக பேசுகிறார்கள்.
So he says that, you know, if you have hypocritical uh, leadership, then that leadership will generate hypocritical believers.
இப்படியாக நீங்கள் ஒருவேளை மாய்மாலமான தலைமைத்துவம் இருந்ததே என்றால் மாய்மாலமான சீடர்களையும் திருச்சபை மக்களையும் உருவாகுவார்கள்.
And I think that as leaders in the church, we have never uh, tried to show ourselves like that. We want to be, we don't, uh, we want to be inside and outside, it look, looks the same.
நாங்கள் திருச்சபை த தலைவர்களாக நாங்கள் உள்ளே என்ன நினைக்கிறோமோ அதையே வெளியே சொல்லுகிறவர்களாக இருக்க விரும்புகிறோம்.
Uh, otherwise, if you have some problem of hypocrisy, please come and tell us. So we would like to correct ourselves.
ஒருவேளை நாங்கள் மாய்மாலம் செய்கிற செய்கிறோம் என்று நீங்கள் நினைப்பீர்களே என்றால் நீங்கள் நேரடியாக எங்களிடத்திலே வந்து சொல்லலாம்.
Okay, time is not there. Let me go to the second one. That is the second uh, reason for hypocritical lifestyle is hypocritical religion. <clears throat>
இரண்டாவதாக மாய்மாலமான வாழ் வாழ்க்கையினுடைய வாழ்க்கைக்கு என்ன காரணம் என்றால் அது ஒரு மாய்மாலமான ஒரு மத செயலாகும்.
Verses thirteen to thirty-two, it's a long passage. Uh, we find seven O's that Jesus is giving to these uh, religious people.
இப்படியாக பதிமூன்றிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரையுமாக ஏழு முறை இயேசு ஐயோ ஐயோ என்று அஹ், அந்த மத போதகர்களை குறித்து சொல்லுகிறார்.
We know that in the Old Testament, uh, Isaiah, in chapter five, he says, even cha-, before chapter f-, f-, in five, until five, he talks about woe unto you, woe unto you. And in chapter six, he says, woe unto me. So here we find Jesus is looking at these hypocritical religious people and, and saying woe unto them.
இப்படியாக நீங்கள் ஏசாயா புத்தகத்திலே ஐந்து அதிகாரம் வரையும் உங்களுக்கு ஐயோ உங்களுக்கு ஐயோ என்று ஏசாயா சொல்வதை பார்க்க முடியும். ஆனால் ஆறாவது அதிகாரத்திலே இப்படியாக சொல்ல எனக்கு ஐயோ என்று சொல்கிறார். இப்படியாக இயேசு இந்த மத போதகர்களை நோக்கி ஐயோ என்று சொல்கிறார்.
Uh, the, the first thing, they look clean outside, but too much of corruption inside.
இப்படியாக அவர்கள் உள்ளே அஹ், வெளியே சுத்தமாக அவர்கள் காணப்படுவார்கள், ஆனால் உள்ளேயோ அக்கிரமத்தினாலும் சீர்கேடினாலும் நிறைந்திருப்பார்கள்.
And we read that in verses twenty-five to twenty-eight. Uh, uh, so there's a, the clean cups. Outside cup is very wonderful, but uh, filthy inside.
ஆனால் நீங்கள் இந்த இருபத்தி ஐந்தாவது வசனம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே போஜன பாத்திரத்தின் வெளிப்புறமோ சுத்தமாக இருக்கிறது, ஆனால் உள்புறமோ கொள்ளையினாலும் அ- அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது என்று சொல்கிறார்.
If you go to some hotels, if you look at the front desk and, uh, you know, dining area will be, what is that? We say very, very shining clean.
நீங்கள் ஒரு ஹோட்டலில், நல்ல ஒரு ஹோட்டலில் போயிட்டு நீங்கள் ஃப்ரண்ட் ஏரியாவில் சாப்பிட்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும்.
But some, uh, have you gone to the kitchen sometimes?
நீங்கள் அந்த கிச்சனை போய் பார்த்துருக்கீங்களா?
How many of you? Sometimes we peep inside when we go for washing our hands outside, and we see rats are running everywhere, and rats are eating the food that is already kept and cooked and kept there. Have you seen that? I have seen many times.
ஒருவேளை நாம் அப்படிப்பட்டதான ஹோட்டலிலே பின்புறமாக செ- சென்றோம் என்றால் அந்த கிச்சன் எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாம் தலையை நீட்டி பார்ப்போம். உள்ளே பார்த்தானா அங்கே எலி ஓடிட்டு இருக்கும், எலி ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அது பார்த்தாலே தெரியும் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
Uh, actually, we are eating the leftover of uh, what a rat has eaten.
உண்மையாக சொல்ல வேண்டுமானால் எலி சாப்பிட்ட மிச்சத்தை தான் நாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
Full of dirt and stinking, uh, kind of smell inside.
நீங்க அங்கே பார்த்தீர்கள் என்றால் ஒரே நாற்றம் அடித்து கொண்டிருக்கும்.
Some, some of our water tanks or sump if you have. Don't look at the church sump. But you know, it says that, you know, if you look at some of the water tanks, overhead water tanks and some, look so beautiful, colored in yellow color, green color, and all in white color and all. But, uh, have you peeped inside the sump, the water sump over the overhead tank?
ஒருவேளை நீங்கள் அங்கே தண்ணீர் தொட்டி மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெளில நல்லா green colour, white colour, yellow கலர்லாம் இருக்கும். அதில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு.
What will be inside?
என்ன இருக்கும் அதில்?
Uh, Hosur problem is that hard water, therefore, is full of salt will be there. Sometimes all cockroaches dead and even, uh, snake died and will be in the sump and all that is will be there.
frock.
So we, we don't know. And in many big public municipal water tank, people die, their body will be also stinking inside, and you know, dogs die inside, and we see that.
இப்படியாக அந்த தண்ணீர் தொட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த புறா போட்ட ஏதாவது ஒரு சாப்பிட்டு போட்டதெல்லாம் கூட கிடக்கும். அது
Yes, so, so we have that problem. So he says, we look so, as Christians, we look so clean outside with white shirt and all, you know, with a tie. We look so wonderful and beautiful outside.
நாமும் கூட கிறிஸ்தவர்களாக டை எல்லாம் அணிந்து கொண்டு சுத்தமாக மிகவும் ஸ்டைலாக இருப்போம்.
And many Christians wear white and white three sixty-five days. Some people on Sundays.
அநேக கிறிஸ்தவர்கள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ஆனாலும் வெ- அஹ் வெள்ளை அணிந்து மிகவும் அழகாக வருவார்கள்.
And no ornaments, looking so wonderful. But we know that, you know, but, uh, if you look, talk to them and have a conversation and relationship with them, we know that they're smelling inside.
அவர்களோடு கூட நீங்கள் அஹ், பேசுவீர்கள் என்றால் அவர்கள் மிகவும் ஆவிக்குரியவர்களாக காட்சியளிப்பார்கள். நீங்கள் அவர்களிடத்தில் பேசுவீர்கள் என்றால் அவர்களுடைய நிலைமை என்ன என்று உங்களுக்கு தெரியும்.
And Jesus called such religious, hypocritical religious people one term. You see, what is the term Jesus said? Whitewashed tombs.
இப்படிப்பட்ட ம- ம- மக்களை நோக்கி இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்றால், அவர்களை நோக்கி வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை என்று சொல்கிறார்.
So he says, looking so white inside, but, you know, dead bodies and stinking, smelling inside.
இப்படியாக வெண்மையாக வெ- வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது மிகவும் அழகாக இருக்கும். ஆனால் உள்ளேயோ மிகவும் நாற்றம் நிறைந்ததாக இருக்கும்.
And, uh, Jesus also says something about that. They major in minor things, that they, they neglect the, just verses twenty-three to twenty-four, they give tithe on herbs and cumin seed, anything they give, uh, tithe. But problem is that they have no justice in their life.
அஹ் அதே போன்று இன்னொரு அஹ், ஒரு மாய்மாலமான ஒரு மத செயலை செய்வார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அஹ், வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி சிறியதை மட்டுமே நோக்கி பெரியதை விட்டு விடுவார்கள்.
Have you seen some people, you know, they pray many hours early in the morning, they get up and pray for two, three hours
இப்படியாக நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், காலையில எந்திரிச்சு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஜெபம் பண்ணுவாங்க.
and study few chapters of the Bible before going to the work.
அப்படியே வேலைக்கு போகிறதுக்கு முன்பதாக அஹ், வேதாகமத்தை திருப்பி நிறைய படிப்பாங்க.
And fast and pray at least once, uh, once a week, maybe on Friday.
ஆஹ், ஒருவேளை வாரத்துக்கு ஒரு முறை உபவாசம் எடுத்து, முக்கியமாக வெள்ளிக்கிழமை உபவாசம் எடுத்து ப்ரே பண்ணுவாங்க.
Uh, some people as a church, or every th- last three days of the m- month, they have fasting prayer in the church.
அதுபோல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, மாசத்துல ஒரு கடைசி ஒரு மூன்று நாள் வந்து உபவாசம் எடுத்து ஜெபம் பண்ணுவாங்க.
Uh, but, uh, the problem is that they have all this religious activity, but if you look at their family life, there is the problem.
ஆனால் நீங்கள் இவர்கள் செய்கிற எல்லாவற்றையும் பார்த்தா மிகவும் ஆவிக்குரியவர்களாக செய்வார்கள். அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அவருடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கும்.
And they always fight with their spouse,
அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களோடு அல்லது கணவன்மார்களோடு சண்டை போடுவார்கள்.
and they f- fight with their family members and even neighbors.
our தங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களோடு சண்டை போடுவார்கள், மற்றவர்களோடு கூட சண்டை போடுவார்கள்.
And, uh, have, will not talk to other people. They think that if they talk to other people, they will be uh, become less in their spirituality
ஒருவேளை அவர்கள் மற்றவர்களிடத்திலே பேசக்கூட தயங்குவார்கள். ஏனென்றால் அவர்களிடத்தில் பேசுவோம் என்றால் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை குலைந்து போய்விடுவோம் என்று நினைப்பார்கள்.
and will never do even a simple good things for other people.
ஒருவேளை ஒரு சின்ன ஒரு நல்ல காரியத்தை கூட மற்றவர்கள் செய்ய மனது இல்லாதிருப்பார்கள்.
But they are ready to go to heaven.
ஆனால் அவர்கள் பரலோகத்துக்கு முதலாவது செல்ல வேண்டும் என்று விரும்புவார்கள்.
So Jesus says that's hypocrisy. They are majoring in minor things, but our Jesus is interested in, in justice and doing right kind of things.
இப்படிப்பட்ட மாய்மாலமான வாழ்க்கை வாழுகிறவர்களைத்தான் இயேசு இப்படி கண்டிக்கிறார்.
So Jesus is interested in inner transformation. Whatever we do, praying, fasting, Bible reading, and everything is good in twenty twenty-six. But if that does not bring in inner transformation, then you are following a hypocritical religion.
நீங்கள் மத ரீதியான ஜெபம் பண்ணினாலும் உபவாசம் செய்தாலும் நீங்கள் என்னதான் செய்தாலும் அது உங்களுடைய உள்ளார்ந்த இருதயத்தை மாற்றப் போகிறதில்லை. நீங்கள் அதற்காக ஆண்டவரிடத்திலே நீங்கள் மனம் திரும்பி உள்ளான இருதயத்தை மாற்றுவர்களாக இருக்க வேண்டும்.
And we find that these people were uh, very spiritual, but their problem was they're ready to kill Jesus. If you read there, they want are looking for an opportunity to kill Jesus.
அவர்கள் வெளியிலே மிகவும் ஆவிக்குரியவர்களாக காணப்பட்டாலும் ஆனால் அவர்களுடைய எண்ணமோ இயேசு கிறிஸ்துவை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள்.
So that means they have all the spiritual, they're giving tithe and everything, but inside their heart, they are have the murderous intent. That kind of, you know, he says they're living with the kolaveri. That's kind of you know, thing. So that's the kind of problem they have.
இப்படியாக அவர்கள் சின்ன சின்ன காரியத்திலே எல்லாவற்றையும் நான் நியாயப்பிரமாணத்தின்படி தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி அதையெல்லாம் செய்துவிட்டு, ஆனால் அவர்களுடைய இருதயத்திலே ஒரு கொலைவெறி கொண்டவர்களாக இயேசுவை கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உடையவர்களாக இருந்தார்கள்.
Okay, I said uh, three reasons for hypocritical lifestyle. First one, hypocritical leadership. Number two, hypocritical religion. Third is the hardened heart.
அடுத்ததாக மூன்றாவதாக மாய்மாலமான வாழ்க்கைக்கு என்ன காரணம் என்றால் நம்முடைய கடினமான இருதயம்.
Verse thirty-three to thirty-nine. Third.
முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஒன்பது வரை.
These people, uh, Jesus says, they honored the dead prophets. They're decorating, maybe yearly for their, what is that, uh, their uh, anniversary, death anniversary, all the prophets, they will decorate and uh, celebrate and all that. He says that, but they reject the living truth.
இவர்கள் இப்படியாக மரித்த தீர்க்கதரிசிகளை எல்லாம் மதித்து ஆனால் உயிருள்ள சத்தியத்தை நிராகரித்தார்கள். எப்படி என்றால் கல்லறை நாள் என்றால் அங்கே போய் அலங்கரை அலங்காரம் செய்வார்கள்.
So Jesus, uh, uh, verse twenty-nine, woe to you scribes, Pharisees, hypocrites.
You can read. I want you to go. I, since I don't have time, I'm not reading this whole chapter, but you know, Jesus kept on telling hypocrites almost seven times. So here he says, you build the tombs of the prophets and adorn the monuments of righteous, but uh, he says, uh, shedding the blood of the prophets. So he says, they, if they get an opportunity, they shed the blood of the prophets. <clears throat>
அவர்கள் இப்படியாக இருபத்தி ஒன்பதிலே சொல்கிறார், மாயக்காரராகிய வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, நீங்கள் தீர்க்கதரிசிகளின் கல்லறைகளை எல்லாம் கட்டி நீதிமான்களின் சமாதிகளை சிங்காரித்து எங்கள் பிதாவின் நாட்களில் இருந்தோமானால் அவர்களோட நாங்கள் தீர்க்கதரிசிகளின் இரத்த பலிக்கு உடன்படிக்க மாட்டோம் என்று சொல்லுகிறீர்கள்.
Verse thirty-five, he says, so that upon you may fall the guilt of the righteous blood shed on the earth, from the blood of the righteous Abel to the blood of Zechariah, the last person in the Old Testament, you know, in the book of Second uh, Chronicles. He says uh, that you murdered all these righteous people.
நீங்கள் ஆபேலிலிருந்து பழைய ஏற்பாட்டினுடைய சகரியா வரையும் அநேக தீர்க்கதரிசிகளை கொலை செய்தீர்கள். அவர்களுடைய இரத்தமெல்லாம் இப்படியாக பழியாக இப்படியாக செய்தீர்கள் என்று சொல்லுகிறார்.
So the prophets is maybe pro, these uh, spiritual people. Pharisees maybe claim that they never have killed the prophets, but uh, they are plotting to kill Jesus.
அவர்கள் பரிசேயர்கள் ஒருவேளை எந்த தீர்க்கதரிசியும் கொலை செய்யவில்லை என்று சொல்லி அவர்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்களோ பெரிய மெய்யான தீர்க்கதரிசியாக இயேசுவை கொலை செய்ய நினைத்தார்கள்.
So religion without repentance leads to judgment.
ஒருவேளை நம்முடைய உண்மையான மனம் திரும்புதல் இல்லாத ஒரு மாய்மாலமான வாழ்க்கை நம்மை நியாய தீர்ப்புக்கு என்று கொண்டு போய் சென்றுவிடும்.
So that's why Jesus said, uh, verse thirty-five, already read thirty-six, truly I say you, all these things will come upon you on this generation. And verse thirty-seven, Jesus is crying, lamenting, Jerusalem, Jerusalem, who kills, who kills the prophets, stones those who are sent by God, and says, Jesus is lamenting over the destruction that is coming, the judgment that is coming on Jerusalem.
So இப்படியாகத்தானே இதையெல்லாம் அவர்கள் மாய்மானமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அதை கண்டு மனம் கசந்து அழுது இப்படிப்பட்டதான காரியங்கள் இந்த சந்ததியின் மேல் வரும் என்று மெய்யாகவே சொல்கிறேன். எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளாம் கொலை செய்து இப்படியான மாய்மாலமான வாழ்க்கை வாழ்கிறீர்கள் என்று சொல்லி அவர் அழுகிறார்.
So Jesus is condemning their hypocrisy and also warning about the judgment that is coming on them.
இப்படியான மாய்மாலமான வாழ்க்கை அவர்கள் வாழ்வதை இப்படியாக அவர் கண்டித்து உணர்த்துகிறார்.
But at the same time, he has a heart like a mother hen. He says, wings open, protection offered, and that the chicks must choose to come to the to this uh, hen that is God.
இப்படியாக அவர் கண்டிக்கிறவராக மட்டுமல்லாமல் ஒரு தாயை போல தன்னுடைய இறகுகளெல்லாம் விரித்து அப்படிப்பட்டதான மக்கள் மனம் திரும்பி உண்மையாக வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார்.
So friends, uh, this is, sometimes we think this is the story of those people who lived two thousand years ago.
ஒருவேளை நாம் இந்த அஹ், வார்த்தைகளை நாம் கேட்கும் பொழுது ஒரு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக வாழ்ந்த மக்கள் இப்படியாக தான் வாழ்ந்திருப்பார்கள் என்று நாம் நினைக்கக்கூடும்.
Sometimes we pick the stone to stone at them, saying that how bad those people were there.
நாமும் கூட அந்த கல்லுகளை எல்லாம் எடுத்து இப்படிப்பட்ட பொய் மாய்மாலமான வாழ்க்கையை வாழ்கிறார்களே என்று சொல்லி அவர்கள் மேல் கல்லெறிய அஹ், நாம் அஹ், வி- விருப்பு விரும்புகிறவர்களாக இருப்போம்.
When we read the Old Testament story of people murmuring, marching and murmuring in the wilderness, we also get upset. How can these people do that? You know, they have seen the miracles of God right in front of their eyes, but they still they were stubborn.
இப்படியாக வனாந்தரத்திலே மோசே அவர்களை அழைத்து கொண்டு வந்தபோது வந்தபொழுது அவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் முறுமுறுத்து கொண்டே இருந்தார்கள். எப்படி இப்படிப்பட்ட மனிதர்களாம் இருக்கிறார்கள் என்று நாம் நினைக்கக்கூடும்.
And sometimes we pick the stone to stone them. But the story is not different. We are the same people.
ஒருவேளை நாமும் கூட அந்த கல்லை எடுத்துக்கொண்டு நாம் மற்றவர்களை அடிக்க வேண்டும் என்று நினைப்போம். நாம் அந்த மனிதர்களைப் போல நாமும் அவர் அவர்களைப் போல தான் இருக்கிறோம்.
God's word is a mirror to show our own heart that we have that hardened heart.
தேவனுடைய வார்த்தையானது அஹ், ஒரு கண்ணாடியை போல நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அந்த வார்த்தை நமக்கு அஹ், பிரதிபலிக்கிறது.
You can say that we are Bible church, we know the scripture.
நாம் வேதாகம திருச்சபையாக இருக்கிறதுனாலே நமக்கு வேதாகமம் நன்றாக தெரியும் என்று நாம் நினைக்கிறோம்.
And you may think that I attend all the Sunday service, F F Gs, and, uh, what is that, family meetings, and I am a faithful attender of all the meetings.
இப்படியாக எல்லா வாரமும் வந்து அவருடைய வார்த்தையை கேட்கிறேன், அஹ், குடும்ப மீட்டிங்கில் எல்லாம் எல்லாம் பங்கு கொள்கிறேன், எனக்கு எல்லா வார்த்தையும் தெரியும் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம்.
Or you are showing others you are so spiritual with the language that you, the prayer language that you pray in the church and all, you know, you look so spiritual and smart.
ஒருவேளை நாம் அஹ், நாம் ஜெபம் செய்யும் பொழுது அலங்கரிப்பான வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி நாம் ஆவிக்குரியவர்களாக காட்டிக்கொள்கிறோம்.
Or, uh, with the language in which we preachers, we preach, uh, we may give wonderful message.
ஒருவேளை அஹ், உபதேசம் செய்யும் பொழுது கூட நாம் மிகவும் அழகான வார்த்தைகளை எல்லாம் கொண்டு நாம் ஆவிக்குரியவர்களாக நாம் காட்டுகிறோம்.
But if we are fo- not following, that means we are hypocritical and we are living empty lives.
இப்படியெல்லாம் இதெல்லாம் செய்துவிட்டு நம்முடைய வாழ்க்கை ஒரு மாய்மாலமான வாழ்க்கையாக நாம் சொல்வதை விட்டுவிட்டு மாறாக செய்வோம் என்றால் நாம் மாய்மாலமான வாழ்- அஹ், வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
So today, Jesus from this sermon is calling us to come to him, just like as a hen, mother hen, with open wings, he is inviting all of us, all of us hypocrites, to leave our hypocrisy, come under his wings, or leave our stubbornness and hardened heart, come to him.
இப்படியாக இந்த காலை வேளையிலே இயேசு தாமே நம்முடைய கடினமான இருதயத்தை எல்லாவற்றையும் வி- அஹ் விட்டுவிட்டு ஒரு தாயை போல ஒரு அஹ், கோழியை போல அவர் தன்னிடத்திலே வர விரும்புகிறார்.
Okay, as I finish here, I'm done. Identify one hypocr- hypocritical activity in your life.
நீ
Decide to stop it from now on.
உங்கள் வாழ்க்கையிலே அஹ், மாய்மாலமான அல்லது சொல்லுவதற்கும் செய்வதற்கும் ஒரு பொருந்தாத ஒரு செயலை கண்டுபிடித்து இன்று முதல் விட்டுவிட முடிவு செய்யுங்கள்.
Maybe as a husband, he says, uh, Uh, you give an impression that you are loving your wife, but there's no love inside. That's hypocrisy. He says, stop doing that. Start loving from your heart.
ஒருவேளை உங்கள் மனைவியை நேசிப்பது போல காண்பித்து நீங்கள் உங்களுடைய இருதயத்திலே ஒரு அன்பு இல்லாமல் இருந்தால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையை நீங்கள் மாற்றுங்கள் மாற்று.
You are smiling externally, but biting your teeth, looking your, not without looking your wife or up to other people, you are always saying negative of your wife or husband. Stop it.
இப்படியாக நீங்கள் வெளிப்புறத்திலே சிரித்து கொண்டு மற்றவரிடத்திலே அவள் எப்படி இருக்கிறாள் என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் அதையெல்லாம் தயவு செய்து நிறுத்துங்கள்.
As a wife, you also do the same. Don't uh, tell all the ills of your husband. Pray for your husband instead of uh, uh, putting it in WhatsApp uh, about your uh, husband. Hmm?
இப்படியாக உங்கள் கணவருக்கும் கூட கணவனை பற்றி மறுஇடத்திலே சொல்லாமல் அவருக்காக நீங்கள் ஜெபம் செய்யுங்கள்.
It says, uh, maybe as a church member, you be true. Like, uh, let's all be true. Just like, you know, what we say, uh, not, not mask. Let's be true to one another.
நாம் முகமூடி அணிந்து நாம் நம்மளை நாமே மறைக்காமல் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவர்களாக இருக்க வேண்டும்.
If you have a problem, you tell the problem on the face and, you know, uh, and uh, discuss that. Uh, don't go it and tell to other people. You know, tell them on the face and get reconciled.
ஒருவேளை மற்றவரிடத்திலே குறை உங்களுக்கு நீங்கள் காணப்படுமே என்றால் அவர்களிடத்தில் நேராக நீங்கள் அவரிடத்திலே சென்று அந்த குறைகளை சொல்லுங்கள். மற்றவரிடத்தில் நீங்கள் புறங்குறாதீர்கள்.
And uh, maybe as an employee, don't give a build-up like you are working so hard, but you are doing nothing. He says that, you know, be sincere from your heart that, you know, you, you, the, the place where God has placed you.
நீங்கள் ஒருவேளை ஒரு நிறுவனத்திலே நீங்கள் எந்த வேலையுமே செய்யாமல் அதிகமாக வேலை செய்தீர்கள் என்று காண்பிக்க வேண்டிய அவசியமில்லை.
As a student, don't just don't study to impress your teacher or something like that, or your professor. You know, study as unto the Lord.
நீங்கள் ஒரு மாணவர்களாக இருப்பீர்கள் என்றால் நீங்கள் அந்த ஆசிரியருக்கு நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று சொல்லி விரும்பாமல் நீங்கள் தனக்காக படிக்கிறீர்கள் என்று அந்த உணர்வோடு கூட நீங்கள் படியுங்கள்.
As a, you know, parent and ch- children, uh, be open. Uh, discuss the issues of your parent-children relationship, you know, at home and get reconciled.
பெற்றோர்களே, பிள்ளைகளே, நீங்கள் ஒருவரிடத்திலே நீங்கள் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தால் அதை நீங்கள் பேசி தீர்த்து கொள்ளலாம்.
All of us have some weakness. Somewhere is a big hypocrisy. I'm talking, we have too many hypocrisies. As is why identify one big hypocrisy that we act. So one area, decide to stop it from now.
நாம் சொன்னது போல நம்ம எல்லாரிடத்திலுமே ஒரு சில குறைவுகள் கண்டிப்பாக இருக்கும். அதை நாம் உணர்ந்து அதை நாம் சரி செய்வர்களாக இருப்போம்.
Yeah, may the Lord help us.
ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.
Amen. Thank you.
Amen.